வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை PATTASLIST இல் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஐடி கம்பெனியோடைய மாஸ்டரான T C S உடைய ரிசல்ட் வந்திருக்கு. T C S ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தோமாக்கா ரொம்ப மாடரேட்டாக தான் இருக்குது. இயர் ஆன் இயரில் வந்து டுவெல் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்த்தோமாக்கும் ரெவன்யூ வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ வந்து டிசிஎஸ்ஸுக்கே இந்த ரேட்டுனா அடுத்து வரக்கூடிய இன்ஃபோசிஸ், விப்ரோ, ஹெச்சிஎல், டெக் மஹிந்திராவெல்லாம் என்ன ரேஞ்சில் வரப்போகுதுன்னு தெரியல. பன்னிரெண்டு சதவீதம் இயர் ஆன் இயரில் கூடியிருந்தாலும் நம்மளுக்கு ஆறு சதவீதம் தான் ரெவன்யூ வந்து கூடியிருக்கு. அதே போல் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்த்தோமாக்கும் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ T C S உடைய ரிசல்ட் வந்து அவ்வளவு எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஒன்றே ஒன்று என்னென்னா, ஷேர் வச்சுருக்கவங்களுக்கு பத்து ரூபா இன்ட்ரம் டிவிடெண்ட்டுன்னும் ஸ்பெஷல் டிவிடெண்ட்டாக அறுபத்தாறு ரூபா, ஆக மொத்தம் எழுபத்தாறு ரூபா டிவிடெண்ட் கிடைக்கிது. அது ஒன்று மட்டும்தான் T C S உடைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு நற்செய்தி. மற்றபடி T C S வந்து சொல்லிக்கிற அளவுக்கான ரிசல்ட்டை கொடுக்கல. சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? T C S வந்து ஆல்ரெடி வைர ஊசி பங்கில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு, ஓகேங்களா? இப்போதைக்கு T C S வந்து இன்னொரு ஆயிரம் ரூபா கிட்டத்தட்ட ஒரு இருபது பர்சன்டேஜ் குறைஞ்சாலும் நம்ம வாங்கக்கூடிய ரேஞ்சில் இருக்கானா இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதத்தில் ஆயிரத்தி அறநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வரை கன்சிடர் பண்ண சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருந்தார். ஆனால் அந்த இடத்துல நம்ம விட்டுட்டோம். இப்போ அது நாலாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபா போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம டிசிஎஸ்ஸை கன்சிடர் பண்ண முடியுமானா வாய்ப்பே இல்லை. இன்னும் இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறைஞ்சா வேணால் வாங்கலாம். சரி, அப்போ T C S குறைஞ்சிருச்சு, நான் T C S இதுவரை நான் வாங்கவே இல்லை, இப்போ தான் நான் புதுசாக வாங்க போகிறேன்னா நான் வாங்கலாமான்னா நீங்களும் வாங்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு வைர ஊசி பங்கு. வைரத்தில் தானே ஊசி இருக்குன்றதுக்காக நம்ம கண்ணை எடுத்து நம்மளே குத்திக்கிற முடியாது, கண்ணில் குத்திக்கிற முடியாது. அதுபோல தான் அது வைர ஊசி பங்காயிருச்சு. சரி, இப்படி மோசமான ரிசல்ட் கொடுத்துருக்குதே, இதை வச்சு நான் என்ன செய்ய முடியும்னா ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியும் நம்மளால். ஐடிபிஸ் வந்து நாளைக்கு நல்லா குறையும். நாற்பத்தாறு ரூபா முப்பத்தேழு பைசாவில் இருக்குது. ஏற்கனவே ஐடிபிஸ் வந்து இந்த மாதத்துலேயே பார்த்தோமாக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தாறு ரூபா வரை குறைஞ்சிருக்கு. ஸோ ஐடிபிஸ் வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பை வந்து T C S உடைய ரிசல்ட் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிசிஎஸ்க்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய இன்ஃபோசிஸ், டெக் மஹிந்திரா, விப்ரோ, எல்லாமே வந்து ஹெச்சிஎல் எல்லாமே வந்து ரிசல்ட் அவ்வளோ தூரம் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறதுனால மார்க்கெட்டும் அப்படி தான் எதிர்பார்க்குது. ஸோ ஐடி பேஸ் வந்து நல்லா குறையும். நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேணும். நான் டிசிஎஸ் வாங்கலை, டெக் மஹிந்திரா நான் வாங்கலை, என்கிட்ட வந்து ஹெச்சிஎல் வந்து என்கிட்ட இல்லைன்றவங்கெல்லாம் வந்து இப்போ அதெல்லாம் வாங்க முடியாத நிலைமையில் இருக்குது. ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய ஐடியில் நான் வாங்கணுமே, ஐடியில் என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னென்னா ஐடி பேஸ் தான். நாளைக்கு ஒருவேளை ஐடி பேஸ் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஐடி கம்பெனிகள்லாம் குறையும் பொழுது ஐடி பேஸ் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா நாளைக்கு நீங்கள் ஐடி பேஸை கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுக்கு டிசிஎஸ் ரிசல்ட்டு நம்மளுக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, ஐடி பேஸ் வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துமா என்பது நாளைய மார்க்கெட் ஓப்பனில் தான் தெரியும். ஸோ நாளைய வீடியோவில் பார்ப்போம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.